அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய ஜனாதிபதி சில முக்கிய துறைகள் தொடர்பில் சுட்டிக்காட்டினார்.
ඇයි අපි බලයට ගෙනාවේ?
ஏன் நம்மை ஆட்சிப்பிடம் ஏற்றினீர்கள்? ஏன் புதிய பரிணாமத்தை நாட்டில் உருவாக்கினீர்கள்? அந்த புதிய மாற்றத்திற்கு வழிவகுத்த காரணிகளுடன் நாம் முன்னேறி சென்றிருக்கிறோமா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். நமது நாட்டின் பொருளாதாரம் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்தது. நீங்கள் வெளிநாடுகளில் வசித்தாலும் 2022 2023 ஆண்டு கால பகுதிகளில், குறிப்பாக எமது நாட்டின் வரலாற்றில் மாத்திரமன்றி எதிர்காலத்திலும் நமது நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் ஆவணம் ஒன்றை எழுத வேண்டுமாயின் 2022 2023 பற்றி நான் எழுதுவேன். நாம் கடன் செலுத்தப் போவதில்லை என 2022 ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அரசாங்கத்தினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. கடனை திருப்பி செலுத்த முடியாத வங்குரோத்து நாடாக இலங்கை அறிவிக்கப்பட்டது. அனைத்தும் வீழ்ச்சியுற தொடங்கின. நாட்டுக்குள் முன்னெடுக்கப்பட்ட வேலைத்திட்டங்கள் நிறுத்தப்பட்டன. சாதாரண பொதுமக்களுக்கான அத்தியாவசிய சேவைகளை முழுமையாக வழங்க முடியாமல் போனது. தொழில் வல்லுநர்கள் நாட்டை விட்டு சென்றனர். சாதாரண பொதுமக்கள் தமது அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்ல போதிய அளவு வருமானமற்ற ஒரு நிலைமை உருவானது. பொருளாதார ரீதியில் நாடொன்றுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பேரழிவுகளும் ஏற்பட்டன. அது எந்த அளவுக்கு என்றால் அப்போதைய ஆட்சியாளரை இலங்கை மக்கள் முதன்முறையாக துரத்தி அடிக்கும் அளவுக்கு இருந்தது. இந்த நெருக்கடி நிலைமையை எம்மை ஆட்சிக்கு கொண்டு வர வழிவகுத்தது. எனவே ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியை சீர் செய்தல் மற்றும் மீண்டும் எந்த ஒரு நாளிலும் இலங்கை அத்தகையதொரு நெருக்கடி நிலை எதிர்நோக்காத வண்ணம் நாட்டை ஸ்திரத்தன்மையுடன் கட்டியெழுப்புதல் என்ற இருவேறு சவாலான விடயங்கள் எமக்கு காணப்பட்டன. இதுவே எமக்கு காணப்பட்ட சவால்கள். ஒரு வருடத்துக்கு பின்னர் நமது நாட்டை சூழ்ந்திருந்த பொருளாதார நெருக்கடியை கணிசமான அளவுக்கு குறைத்து ஸ்திரத்தன்மை உருவாக்குவதில் நாம் வெற்றி பெற்றுள்ளோம் என்பதில் நாம் திருப்தி அடையக்கூடிய நிலைமை உருவானது. அனைத்து சர்வதேச அமைப்புகள், சர்வதேச மதிப்பீட்டு நிறுவனங்கள், சர்வதேச நிதி நிறுவனங்கள் அண்மையில் சமர்ப்பித்த அறிக்கைகளில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது? நெருக்கடி காலகட்டத்தில் அதனை விரைந்து நிவர்த்தித்த ஒரு நாடாக இலங்கை அனைவர் மத்தியிலும் இன்று அறியப்படுகின்றது.
වේගයෙන් මෙම අර්බුදය සමනය කරගත්තු රාජ්‍යයක් හැටියට ශ්‍රී ලංකාව අද හඳුන්වන්න පටන් අරන් තිබෙනවා. වේගයෙන්.
இலங்கையின் பொருளாதாரம் மிக வேகமாக வழமைக்கு திரும்பி வருவதையும் ஜனாதிபதி இதன்போது உறுதிப்படுத்தினார்.
සාමාන්‍යයෙන්
இத்தகைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தால் அது நாட்டுக்கு 10 ஆண்டு இழப்பை ஏற்படுத்தும் என பொருளியல் நிபுணர்கள் பொதுவாக கூறுவார்கள். 10 ஆண்டுகளை இல்லாமல் செய்துவிடும். பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு சுமார் 10 ஆண்டுகளேனும் செல்லும். 2022ஆம் ஆண்டில் 2032ஆம் ஆண்டுக்கான 10 ஆண்டுகள் இழக்கப்பட்ட நிலையிலேயே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. எனினும் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதற்கு முன்னர் நமக்கு 2019ஆம் ஆண்டில் காணப்பட்ட பொருளாதார நிலைமையே இருந்திருக்க வேண்டும். 2019ஆம் ஆண்டில் அடைய இருந்த பொருளாதார நிலைமை நம்மால் அடுத்த ஆண்டில் அடைய முடியும். மிக குறுகிய காலத்தில் அந்நிலைமை நம்மால் அடைய முடியும். அரசியல் மேடைகளில் வெறுமனே வழங்கப்படும் வாக்குறுதிகளைப் போல நான் இதனை இங்கு கூறவில்லை. அனைத்து தகவல்களையும் தரவுகளையும் ஆராய்ந்து பார்த்து அடுத்த வருடம் அளவில் 2019ஆம் ஆண்டில் காணப்பட்ட பொருளாதார நிலைமையை உம்மால் அடைய முடியும் என நான் கூறுகிறேன். மிக வேகமாக பொருளாதாரத்தை வழமைக்கு கொண்டு செல்வதற்கான இயலுமை ஏற்பட்டுள்ளது. நிலையான பொருளாதாரத்தை உருவாக்குவது எமக்குள்ள முதல் சவால். இந்த பொருளாதாரத்தில் அடையப்படும் பலன்கள் சாதாரண பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்வதே அடுத்த சவாலாகும். எனினும் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தாமல், பொருளாதாரத்தை வலுப்படுத்தாமல் இந்த பெறுபேறு எமக்கு கிடைக்காது. எனவே எமக்குள்ள முதல் சவால் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு செல்வதே ஆகும். இப்போது நாம் எட்டியுள்ள வெற்றியை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்பதே எமக்கான தற்போதைய சவாலாகும். இந்த இலக்கை அடையும் நோக்கிலேயே இம்முறை வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
ලේඛනය මුළුමනින්ම සමන්විත වෙන්නේ අරමුණ කර.
ஜனாதிபதியுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபடுவதற்கும் இதன்போது அங்கிருந்தவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. பொருளாதார அபிவிருத்தி, நாட்டின் கல்வி, தேசிய பாதுகாப்பு, சமூக நலன்புரி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியை பெற்றுக் கொடுத்தல், வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் நிலவும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கும் ஜனாதிபதி பதிலளித்தார்.